Hi friends, எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களா? ஹாப்பியாக இருக்கிறீங்களா? இந்த வீடியோவை உங்களுக்கு பார்க்கக்குள்ள வாய் ஊறுமென்று நினைக்கிறேன். இது முட்டை உருளைக்கிழங்கு பாற்கறி செய்கிற ஒரு video.
Hi friends, welcome to M T cooking. இன்று நாங்கள் முட்டை உருளைக்கிழங்கு போட்ட ஒரு பாற்கறி ஒன்று வைப்போம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்று பார்ப்போம். நான்கு முட்டை, ஒரு தேசிக்காய், சின்ன வெங்காயம், நான்கு பச்சை மிளகாய், நான்கு கட்டு கறிவேப்பிலை, ரெண்டு தக்காளி. தாளிப்பதற்கு கடுகு, பெருஞ்சீரகம், மூன்று செத்தல், இரண்டு உருளைக்கிழங்கு, மஞ்சள், உப்பு, பால். இரண்டாவது பால், முதலாவது பால். முதலில் உருளைக்கிழங்கை தோலை சீவி சுத்தம் செய்வோம். முட்டையை அவிப்போம். முதலில் முட்டையை அவிப்போம். அவிக்கும் பொழுது சட்டிக்குள் தேசிக்காய் கோது ஒன்றை போடுவோம். வெட்டிய உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் இவற்றை நாங்கள் இப்பொழுது சட்டியில் போடுவோம். அளவாக உப்பு போடுவோம். அரை தேக்கரண்டி எண்ணெய் விடுவோம். செத்தல், கருவேப்பிலை, கடுகு, பெருஞ்சீரகம் போடுவோம். வெட்டிய பெரிய வெங்காயம் போடுவோம். இப்பொழுது இரண்டு தக்காளியை போட்டு கிண்டுவோம். இரண்டு இரண்டு தக்காளி போட்டு கிளறுவோம். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போடுவோம்.
இப்பொழுது அவித்த உருளைக்கிழங்கை போடுவோம். மூடி இரண்டு நிமிடம் கொதிக்க வைப்போம். முட்டை இப்படித்தான் முக்கால்வாசி அவியலில் இருத்தல் வேண்டும். முட்டையை இந்த பருவத்தில் அவித்து எடுப்போம். இப்பொழுது நாங்கள் அந்த முட்டையை சட்டிக்குள் போடுவோம். இரண்டாவது பால் கொஞ்சம் விடுவோம். இரண்டு நிமிடம் மூடி கொதிக்க வைப்போம். முட்டையின் நடுவே ஒவ்வொரு வெட்டுகள் போடுவோம். இப்பொழுது முதல் பாலை விடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்பொழுது தேசிக்காய் சாறு விடுவோம். சுவையான ஒரு உருளைக்கிழங்கு முட்டை பாற்கறி. இந்த சுவையான முட்டை உருளைக்கிழங்கு பாற்கறியை நாங்கள் சோறு, இடியப்பம், பிட்டு, பான் எல்லா உணவுகளுக்குமே நாங்கள் எடுக்கலாம். முட்டை உருளைக்கிழங்கு பாற்கறி ரெடி. நீங்களும் இது போலவே சமைத்து உண்டு மகிழுங்கள்.
முட்டை அவிக்கும் போது சட்டியில் ஏன் தேசிக்காய் கோது போட்டேன் தெரியுமா? முட்டை கோதிலுள்ள கல்சியம் சட்டியில் படியாது இருக்கவும் முட்டையின் நிறம் மாறாது இருப்பதற்காகவுமே போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.